ஐயா பார்த்து நில்லுங்கய்யா, ஏணி பிடிக்க ஆள் இல்லையோ, ஒத்தையில நிக்கிய, பார்த்து நில்லுங்க.
இல்லப்பா, எல்லாரும் தான் வந்தோம். நாளை காலையில கல்யாணம்ல ஆளுக்கு ஒரு பக்கமா பாத்துட்டு இருக்காவ. என் கூட ஒரு ஆள் நின்னுச்சு. இந்த குண்டூசி வச்சுதான் இந்த பூவெல்லாம் குத்தி குத்தி வச்சிருந்தோமா. குண்டூசி காலி ஆயிட்டு போய் எடுக்க போயிருக்குப்பா.
அப்படியா ஐயா, சரி சரி, பார்த்து நில்லுங்க, ஏணி எதுவும் வலுவிற போது. கொஞ்ச நேரம் வேணா நான் பிடிக்கவா?
வேண்டாப்பா, இப்போ வந்துருவாவ. நான் பத்திரமா நின்னுக்கிடுவேன். இந்த வேலையை தானே நாற்பது வருஷமா செய்தோம், அதனால பழக்கம் பாத்துக்க. ஏனியே வளவுனாலும் நான் டக்குன்னு கீழே குதிச்சுவேன்ப்பா, ஒன்னும் இல்ல.
ஆ சரி ஐயா, பார்த்து நில்லுங்க.
ஆ சரிப்பா. யாருக்குப்பா? உன் அவளுக்கா கல்யாணம்?
இல்லையா, என் தங்கச்சிக்கு, என் தங்கச்சிக்கு தான் கல்யாணம்.
அப்படியா? தங்கச்சி கல்யாணத்தை அப்படியே முன்ன நின்னு பாக்க.
ஆமையா, நாங்க எங்க அம்மைக்கு நாங்க ரெண்டு பிள்ளைகள் தான், என் தங்கச்சி நானும் மட்டும்தான். எங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு ரொம்ப வயசாயிட்டா அவியலால எதுவும் பண்ண முடியாது. நானும் என் பொண்டாட்டியும் தான் முன்ன நின்று இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கோம்.
நீ நடத்துறது கூட ஆச்சரியம் கிடையாது பத்திக்க. உன் பொண்டாட்டி இதுக்கெல்லாம் சம்மதிச்சிருக்கால. உன் பொண்டாட்டி இதெல்லாம் நினைக்கும் போதே நல்ல பொம்பளையா தான் தெரியுது. இப்பெல்லாம் யார் அப்படி செய்ய விடுதா புருஷன் வீட்டுக்கு? ஒரு பொம்பளையும் சம்மதிக்க மாட்டா. பரவாயில்ல, உன் பொண்டாட்டி நாத்து நாள் கல்யாணம்லாம் நடத்தி வைக்கல.
ஆமா, நல்ல குணம் உள்ளவ.
எங்க எங்க
ஐயா, இதான் என் பொண்டாட்டி.
அப்படியா மக்களே?
ஐயா எப்படி இருக்கிய? பார்த்து நில்லுங்க யானில.
நான் இன்னும் மக்களே, உனக்கு ரொம்ப நல்ல மனசு மக்களே, நீ நல்லா இருக்கணும்.
ஏங்க எதுக்குங்க அப்படி சொல்லுதாவ? என்னை பத்தி அவங்களுக்கு தெரியுமோ? அவ யாரு?
இப்பதான் உன்னை பத்தி கேட்டுட்டு இருந்தாவளா, சொல்லிட்டு இருந்தேம்மா, அதான் சொல்லுதாவ. அம்மா அப்பாலாம் எங்க?
எங்க எல்லாரும் சேர்ந்து தான் வந்தோம். நம்ம சொந்தக்காரவியெல்லாம் வந்திருக்காங்களோ, அவைகள்ட்ட பேசிட்டு நிக்காவ அத்தை. ராணியை மேக்கப் போடுறதுக்கு ரூமை கூட்டிட்டு போயிட்டாங்க.
அப்படியா, சரி சரி புஷ்பா, பிள்ளைங்க
அவளும் வந்துட்டா, ராணி கூட தான் இருப்பா. எங்க என்னங்க ம மண்டபத்துக்குள்ள ஒரு ஆளை கூட காணோம். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாம் வந்துட்டாவளோ?
எல்லாரும் வந்துட்டாவ புஷ்பா. அவியெல்லாம் அவிய அவிய ரூம்ல போய் இருக்காவ. அப்புறம் நம்ம ஆம்பளை ஆளுலாம் வந்துச்சுல்ல, அவியல எல்லாம் இந்த சமையல போய் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். என்ன வேதும் யாது வேதுன்னு ஒரு ஆள் கூட நின்று எடுத்து கொடுக்கணும்ல. என்னால எல்லா பக்கமும் ஓட முடியாது புஷ்பா, அதான் அவியல நிக்க சொல்லியிருக்கேன். நம்ம ஒத்தராசா வீட்டுக்காரு, இந்த நெட்டவள்ளி வீட்டுக்காரு, அப்புறம் லட்சுமி அக்கா வீட்டுக்காரவிலாம் அங்கதான் நிக்காவ.
அப்படியாங்க, சரி சரிங்க. அப்ப நான் போய் எல்லாரையும் வாங்கன்னு சொல்லுது என்ன, போய் நானும் ஒரு வேலையை பார்க்கேன்.
ஆ சரிட்டி புஷ்பா, வாரவியில கவனிச்சுக்க என்ன, என்னால கவனிக்க முடியலனாலும் நீ போய் எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிட்டு பேசிரு, இல்லைன்னா அது ஒரு குறையா சொல்லுவாவ.
ஆ சரிங்க, நான் பார்த்துக்கிட்டே. ஏன் எப்ப கல்யாண வேலை களை கட்டுது போலயே.
புஷ்பா மாமா எங்க மண்டபத்துல நீங்க மட்டும் தான் இருக்கியே, யாரையும் காணோம்.
எல்லாம் அது அது ரூம்ல இருக்க நெட்டவள்ளி, இந்த ஆம்பளை ஆளுலாம் சமைக்கிற இடத்துல நிக்காவ.
அம்மா இந்த முக்காட்டுக்காரி இழுச்சக்கா வந்தாவல்ல, அவி எங்க?
அவிய ஒரு ரூம்ல போய் இருக்காவம்மா, முப்பத்தி ரெண்டாவது ரொம்ப ரூமு.
மண்டபத்துல வேலை பார்க்கறதுக்காக முன்னாடியே வந்தோன்னு சொன்னாவ. அவிய ரூம்ல போய் படுத்து ரெஸ்டா எடுக்காவ. என்ன போய் பார்ப்போம்.
சரிட்டி நீங்க பார்த்துட்டு இருங்க, நான் போய் கொஞ்சம் வேலை இருக்கு செஞ்சுட்டு வரேன்னு. நீங்க போங்கக்கா, நாங்க பார்த்துக்கிட்டியோ.
புஷ்பா மாமா சோறு ரெடி ஆயிட்டோ?
தெரியல நெட்டவள்ளி, செஞ்சிட்டு இருப்பாவ.
ஏட்டி வாங்கிட்டி பந்தியோட இடத்துக்கு போய் பார்த்துட்டு வருவான்.
ஏட்டி அதுக்குள்ளேயுமா பந்தி போடுவாவ? ராத்திரிக்கு தானே பந்தி போடுவாவ, இப்ப போய் அங்க என்ன டீ செய்யாது?
ஏன் சுடிதார் கறி கூறு கட்ட மாதிரி பேசாத. இப்போ எல்லாம் பொங்கிருப்பாவ. போய் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுதுன்னு ஆளுக்கு ஒரு கப்பை வாங்கி சாப்பிட்டு வயிற்றுனை போயிட்டு வருவோம். ராத்திரி வரைக்கும் பட்னியாவா கிடப்ப. வா.
ஓ அப்படி பெரிய வலிக்கு அதுவும் நல்லதான் டீ.
சரி அப்போ வாங்கிட்டி போய் சாப்பிட்டுட்டு நம்ம இழிச்சக்கா பார்க்க போவோம்.
ஆ சரி நெட்டவள்ளி.
ஏக்கா பாத்திமாக்கா ஒத்தையில இருக்க போரடிச்சுச்சோக்கா?
ஆ ராணி வா ராணி, சும்மா தான் வந்து நேரத்தோடி வந்துட்டா, நான் அந்தால வந்து இருந்தாச்சு. இதுதான் வா ரூம்னு சொன்னாவளா, நேரத்தோடி வந்து இருந்துட்டே ராணி வா.
ஏக்கா எதுவும் சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட எதுவும் கொடுத்தாங்களா?
ஆ ஒரு ஆள் காப்பி கொண்டு வந்து கொடுத்துச்சு ராணி, யாரும் தெரியல வாங்கி குடிச்சேன்.
ஆ சரி சரிக்கா.
ராணி என்ன அழகா இருக்கு பத்தியா மண்டபம், ஒவ்வொரு ரூமும் பாத்தியாட்டி அப்படியே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாக்கா, எங்கள் ஆமாம் எங்கள் அண்ணன் ஒரு மண்டபம் புக் பண்ணாவளா, அது அவியலை பிடிக்கலன்னு அவியெல்லாம் ஒரு மண்டபம் புக் பண்ணியிருக்காவ. இந்த ரூமெல்லாம் அவிய தான்க்கா புக் பண்ணது. நம்ம இருக்க வசதி அவியலை பிடிக்காத பத்தியில, அதனால அவையில பிடிச்ச மாதிரி புக் பண்ணி போட்டாவக்கா.
நம்மளுக்கு என்ன புக் பண்ணி போட்டா துட்டை கொடுக்கட்டும், நம்ம ஒரு நாளாவது ஜாலியாக இந்த ஏசி ரூம்ல இருந்துட்டு போவோம். சேரிட்டி சேலையெல்லாம் அயன் பண்ணி கொண்டு வந்துட்டேன், மேக்கப் பொருள் எல்லாம் கொண்டு வந்துட்டேன். நீ எப்போ சேலை மாற்றி விடணும்னு சொல்லு, மாற்றிடுவேன்னு.
ஆ சரிக்கா, எனக்கு இப்போ வேணாக்கா, சட்டை பொறுத்து மாற்றிக்கிடுவேன்னு.
அப்போ நீ ஒத்தையில இந்த ரூம்ல இருந்துக்கிட்டே ராணி, நான் போய் இந்த மண்டபத்தை சுற்றி பார்த்துட்டு வரேன். நல்லா அழகா இருந்துச்சு. போன்னு நினைச்சப்ப மேக்கப்போட லேட்டாக ஆயிரம் மட்டும் நேரம் வந்து இங்கே இருந்துட்டேன். உங்க அக்கா எல்லாம் வந்திருப்பாவல்ல?
ஆ அண்ணி எல்லாம் வெளியில தான் இருக்காங்கக்கா.
அப்போ நான் போய் ஒன்று மண்டபத்தை சுற்றி பார்த்துட்டு வரேன்னு, நீ இருந்துக்கிடுவேல மக்களே?
நான் ஒத்தையில இருந்துக்கிடுவேங்க்கா, போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வாங்க.
ஆ சரி ராணி, அப்போ இரு என்ன நான் வாரேன்.
ஆ சரிக்கா. ஐயோ கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்னு இன்னைக்கு மண்டபம் வரைக்கும் வந்தாச்சு. வயிற்றெல்லாம் ஒரு மாதிரி கலக்க மாதிரி இருக்கு, என்ன செய்வது? எல்லாரும் இப்படி தான் பயமாக இருப்பாவ போல. அப்போ போக போக தான் சரியாகும் போல. நாளைக்கு நிறைய ஆளெல்லாம் வருவோம், எல்லார் கண்ணும் நம்ம மேலே தான் இருக்கும். நல்லா அழகாக ரெடி ஆகணும். எவ்வளோ நாள் கனவு நமக்கு என்ன, பத்து பாஞ்சு வாட்டியாக கல்யாணம் நடக்க போகுது? ஒரு வாட்டி நடக்கும்போதே நல்லா அழகாக ரெடி ஆகணும். ஷோ நினைச்சாலே ஒரு மாதிரி இருக்கு. இந்த சத்யா பிள்ளை வேற எங்கே போனான்னு தெரியல, கண்ணுலேயே சிக்க மாட்டேங்க.
ஓ மேடம் இங்க இருக்கீங்களா? மேடம் காஃபி ஏதாவது வேணுமா மேடம்?
ஆஹா வேண்டாங்க.
மேடம் கூல் ட்ரிங்க்ஸ் ஆவது சாப்பிடுங்க மேடம். நீங்க தான் கல்யாண பொண்ணுன்னு சொன்னாவே, கல்யாண பொண்ணுக்கு கண்டிப்பா கூல் ட்ரிங்க்ஸ் கொடுக்கணும்னு சொன்னாவே, அதான் கொண்டு வந்தேன்.
வேண்டாம் சொல். இங்க நீங்களா? இங்க போங்க, நீங்க எதுக்கு இங்க வந்தியே?
ஏமா வரக்கூடாதோ? ஏன் பொண்டாட்டி பார்க்க நான் வந்தேன்.
ஐயா போங்க.
ராணி ஃபோன் எங்க? எவ்வளோ வாட்டி அடிக்கிறது, அதான் நானே நேரில் தேடி வந்தேன். ஃபோன் எங்க லூசி?
இங்க தெரியல, போன் எங்க போட்டேன்னு தெரியல. போங்கங்க, யாராவது பார்த்து ஏதாவது நினைப்பாவ.
இங்க வேற யாரு கல்யாணம் நடக்குதுன்னு நினைச்சியோ? நமக்கு தாமா கல்யாணம் நாளைக்கு காலையில. இப்பவும் இவைய வெக்கப்பட்டுட்டு இருக்காவ. போட்டு எங்கிட்ட இப்ப பார்த்தா என்ன?
ஏங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க, போங்க.
ஏதாவது பேசுறா நீ. எவ்வளவு ஆசையா கஷ்டப்பட்டு வந்தேன் தெரியுமா? எல்லாரும் என்னையவே நோட் பண்ணிட்டு கிடக்காவ. அங்க போறேன் இங்க போறேன், அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்கு, நைஸா ஓடி வந்தேன். நீ என்னமோ போ போன்னு இப்படி துரத்தி விடுதியே.
ஏங்க
அப்புறம் ஏதாவது சொல்லு கேட்கட்டும்.
என்னத்த சொல்ல?
என் ஆசை பொண்டாட்டி ஏதாவது பேசு. நாளைக்கு நம்மளுக்கு தானே கல்யாணம், அதை பத்தி ஏதாவது சொல்லு.
நீங்க போங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்னத்த பேச? அத்தை எல்லாரும் வந்துட்டாவளா?
வாரியா பார்க்கணுமா அவன் மாமியார?
ஐயா நான் வரலங்க, என்ன நினைப்பாவ? நான் ஒன்றும் வரல, சும்மா தான் கேட்டேன்.
எல்லாரும் வந்துட்டாவ ராணி, ஆளுக்கு ஒரு ரூம்ல இருக்கு. இப்ப நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாராவன்னு சொல்லி பொய் சொல்லி உன்னை தேடி வந்தேன் தெரியுமா? இந்த மேடமே எங்கெங்க தேடியது.
ஏங்க நான் இப்போ தான் வீட்டில் இருந்தே வாரேன். இவ்வளோ நேரம் வீட்டில் தான் இருந்தோம். எங்கள் அம்மா விளக்கெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு இறங்கணும்னாலா அந்த ஆளை வீட்டில் தான் இருந்தோம். நீங்கள் நேரத்தோடு வந்துட்டீங்களோ?
இம்மா நாங்க மூணு மணிக்கு மண்டபத்துக்கு வந்தது. நீங்களாம் எப்போ வாரிய? நான் நீ உன்னை பார்க்காம எனக்கு ஒரு மாதிரி தலையே வெடிச்ச மாதிரி ஆயிட்டு.
ம், போங்க.
இங்க வா ராணி.
எங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க, யாராவது பார்த்தவொடனே என்ன சொல்லுவாவ?
ஆ பார்த்தா பார்க்கட்டும், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
எட்டி உன் புருஷன் எங்க? நாளைக்காவது வருவாரா மாட்டாரா? எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு தான் அலையுதாவ. ஒரு நல்லது கெட்டது எதுலையும் சேர்க்க மாட்டேங்க அவ. இப்போ கல்யாணத்துக்கு வர சொல்லி போன் பட்டு எவ்வளோ நாள் ஆச்சு, இப்போ வரைக்கும் வந்து சேரலை. நாளைக்காவது வருவாவளா? ஏம்மா அவியல் எதுவும் சொல்லலைன்னா உனக்கு தூக்கமே வராது. நாளைக்கு வருவாவம்மா, நீ எதுக்கு இப்படி அலறிட்டு இருக்க? நாளைக்கு வருவாவ. புருஷன் எதுவும் சொல்லிட்டா ஆகாது அவளுக்கு. கோவம் மட்டும் தலைக்கு மேலே பொத்துட்டு வரும் அவக்கு. இவ்வளோ சொல்லுதில்ல, உன் வீட்டுக்காரவி எங்க? பாத்தியாக்கா அவிய அப்பாவனே கேட்கறது பத்தியா? வருவாவட்டி. ஏட்டி சும்மா இருங்க, சண்டை போடாம. மக்களே பிள்ளைக்கு எதுவும் வயிற்று கூடு. ஆ பெரியம்மா, அவனுக்கு நான் இந்த செர்லாக்கு பொடி கொண்டு வந்திருக்கேன் பெரியம்மா. பிளாஸ்கில் தண்ணியும் சூட வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வயிற்ற வச்சா ஊட்டி விடுவோம். ஏங்க்கா கேட்ரிங்கில் இட்லி எதுவும் இல்லையோ? இட்லி எதுவும் சுட்டாவுனா கீழே போய் எடுத்துகிட்டு வந்து ஊட்டி விடுவோம். ஆமாம், கல்யாண வீடு கூட்டத்துக்குள்ளே எங்கிட்டுமா போய் இட்லி வாங்கிட்டு திரிவ? நானும் பொடி கொண்டு வந்துட்டேன், நான் அதை கலக்கி கொடுத்துக்கிட்டேன். இந்த பொடி அதை இதையும் கொடுத்துதாம்மா பிள்ளைகள் இப்படி இருக்கு. எங்கள் காலத்துல இல்லை நாங்கள் என்ன பொடியாக கொடுத்தோம்? ஆமாம், உன் காலத்தில் போன் கிடையாது, இப்போ நீ போனை வாங்கி வச்சுட்டு தெரியலையா? அந்த மாதிரி தான். இம்மா இவள்கிட்ட வாய் பேசி க தப்பிக்க முடியாது. உங்கள் அண்ணனுங்கட்டி அண்ணன் கல்யாணத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராவலாம், போய் பார்த்துட்டு வரேன்னு அவள் தேடிட்டு இருப்பாவளா எங்கே நின்றுன்னு. அதான் போய் அண்ணன் நின்று கூட்டிகிட்டு வரேன்னு போயிருக்கு. மக்களே நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இன்னைக்கு வண்டியிலெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லு மக்களே. அவன்கிட்ட நானும் சொல்லி சொல்லி பார்க்கேன், கேட்கவே மாட்டேங்க. நீ சொன்னாதான் உங்கள் அண்ணன் கொஞ்சம் கேட்பான். அவன்கிட்ட சொல்லி வைம்மா. நாளை கல்யாணத்தை வச்சுட்டு இன்னைக்கு யாராவது வண்டியில் போவாங்களா? நான் சொல்லிட்டேன் பெரியம்மா, அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாவல்ல, அவைய அங்கே இங்கேயும் தேடிட்டு இருப்பா, அதனால நானே போய் நின்று கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்கான், வந்துடுவான். ஆ சரி மக்களே.
ஏக்கா ரூம்லாம் நல்ல நல்ல ரூமாக இருக்கு என்ன? அவிய சொன்ன மண்டபத்துக்கெல்லாம் போயிருந்தா நம்ம ஆளுங்க யாருக்குமே பிடிச்சிருக்காதுக்கா. நல்ல வேலைக்கு நீங்களா பார்த்து ஒரு மண்டபத்தை போட்டிய. ஏமா அப்படி சொல்லுத? நீ என்ன பத்து பதினஞ்சு நாளைக்கு அங்கே இருக்க போற? ஒரு நாள் கல்யாணத்துக்கு இருக்க எந்த மண்டபத்தில் இருந்தாதான் என்ன? அப்படியெல்லாம் நம்மள்ட்ட வசதி இருக்குங்கிறக்காக அடுத்த வேலையெல்லாம் தாழ்ந்து பேசக்கூடாதுமா. நம்ம இன்னைக்கு வசதியாக இருப்போம், நாளைக்கு கீழே போயிட்டோம்னா என்ன செய்ய? போதும் தாயி நிப்பாட்டி. மக்களே உனக்கு சேலை உடுத்ததுக்கு மேக்கப் போடுறதுக்கு ஆள் வேணுமா? கூப்பிட்டுருக்கியா மக்களே? இல்லைன்னா பொண்ணுக்கு ஒரு ஆளை நிப்பாட்டி இருக்கே, அவியிலே கூப்பிட்டு வந்து செய்ய சொல்லுவோமா? வேணா பெரியம்மா, நான் என் ஃப்ரெண்டை வர சொல்லியிருக்கேன், என் ஃப்ரெண்டு வருவா பாடியதுக்கு. ஆ சரி சரி மக்களே. எல்லாருக்குள்ள துணிமணிலாம் கொண்டு வந்திருக்கேன் மக்களே. எல்லாம் இந்த பெட்டிலையும் பேக்லையும் போட்டு எடுத்து வச்சிருக்கேம்மா. உங்கள் நீங்களுக்கெல்லாம் எடுத்துட்டீங்களா? உங்கள் இடத்துல நான் எடுக்கவே இல்லை. எங்களுக்குள்ளது நாங்கள் எடுத்துட்டோம் மக்களே. உனக்குள்ளதும் மாப்பிள்ளைக்குள்ளதும் தம்பிக்குள்ளதும் மட்டும் எடுத்துக்க. ஆ நான் எடுத்துகிட்டு வந்துட்டேம்மா. ஆ சரி மக்களே. அப்போ நான் போய் அண்ணியை பார்த்துட்டு வரட்டுமா? ஏன் அண்ணியை காலையில் பார்ப்பேன்ல, அதுக்குள்ளே என்ன அவசரம்? அண்ணியை பார்க்க போகிறாளாம். ஏம்மா உனக்கு ஏன் இப்படி இருக்கு? அண்ணியை போய் இப்போ பார்த்தா என்ன? காலையில் பார்க்க தான் போகிறோம், இப்போ போய் பார்க்கக்கூடாதுன்னு எதுவும் இருக்கோ? அவியலும் மண்டபத்துக்கு வந்திருப்பாவில்ல, ஒத்தையில தான் இருப்பாவ. என்ன செய்தாவோ யார் செய்தாவோன்னு போய் பார்த்துட்டு வரேன். பிள்ளைய பார்த்துக்க. இந்த பிள்ளைய பார்த்தியாக்கா நம்ம குடும்பத்துக்கு ஆவண பிள்ளையே கிடையாது. கொஞ்சம் கூட அந்த ஒரு இதே தெரிய மாட்டேங்க. யார் கூட பழகணும் யார் கூட பழகக்கூடாதுன்னு வந்து ஒரு இதே கிடையாது அந்த பிள்ளைக்கு. எல்லாரு கூடயும் பழகும், எல்லாரு கூடயும் யதார்த்தமாக இருக்கு. விடுட்டி என்னமோ செஞ்சுட்டு போறா. நாம் எதுவும் சொன்னோம்னா அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து நம்மளை பிடிச்சிப்பாவ. இது இல்லாதப்ப நம்ம பார்த்துக்கிடுவோம், விடு. சரி பக்கத்து ரூமில் நம்ம அத்தை அவிகளுக்குள்ள மருமகளாம் வந்திருக்கு, நான் போய் பார்த்துட்டு வாரேன். என்னட்டி நீ இரு இங்கே. ஆ சரிக்கா, நான் பிள்ளைய கொஞ்ச நேரம் உறங்க வச்சுட்டு நானும் உறங்குதேன் படுத்து. ஆ சரிம்மா இரு வாரேன். சஞ்சய் உறங்குவோம் மக்களே. எல்லாரும் போயிட்டாவ, நம்ம ரெண்டு பேரும் படுத்து உறங்குவோம் என்ன?